சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளைக்கு பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் வணக்கம். என்னுடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் ஜெயசர்மிளா மேடம் அவர்களுக்கு குழுவின் சார்பாக மேடம் நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணுங்க. நன்றி.
ஓகே ஓகே நம்ம லாஸ்ட் டைம் வந்து YOGA AS A DAILY ROUTINE, அன்றாட வாழ்வில் யோகான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஓகே, லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து லூஸ்னிங் மாதிரி சொல்லியிருந்தேன். அது எல்லா ஜாயிண்ட் லூஸ்னிங்கும் பண்ணிடணும். அதாவது கால் விரல்ல இருந்து தலை வரைக்குன்ற மாதிரி நம்ம டோஸு, ஆங்கிள், நீ, ஹிப்பு, அடுத்து கைக்கு வந்தோம்னா ஃபிங்கர்ஸ், அப்புறம் wrist, elbow, shoulder, neck, shoulder, I mean shoulder, neck, அதுக்கப்புறம் இது எல்லாமே கவர் பண்ணியிருந்தோம். ஓகே, இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா மொத்தமா எல்லா மசில்ஸும் மொத்த பாடி மூமெண்ட்ஸும் நம்ம இன்வால்வ் ஆகுற மாதிரி ஒன்று பண்ணணும். ஓகே, அதுக்கு ஹோல்சமா என்ன பண்ணலாம்னு பாக்குறப்ப நம்ம சூரிய நமஸ்கார் பண்ணணும். ஓகே, சூரிய நமஸ்கார்னு சொல்லுவாங்க. ஓகே, அது வந்து நம்ம ஸ்டாட்டிக் பண்ணலாம். ஸ்டாட்டிக் மீன்ஸ் ஸ்லோவா பண்றது. And then holding time seconds இருக்கும், five seconds, ten seconds, fifteen seconds. அது வந்து கண்டிஷன் பொறுத்து, அந்த கிளைண்ட் எப்படி இருக்காங்களோ அவங்க எப்படி பண்ண முடியுமோ அதை பொறுத்து. அதுக்கப்புறம் டைனமிக், டைனமிக்ன்றப்ப கொஞ்சம் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். எல்லாமே ப்ரீதிங்கோட கவனத்தோட பண்ணணும். எல்லாமே ப்ரீதிங் சிங்க்ரனைஸ் பண்ணி பண்ணணும். இது சூரிய நமஸ்கார். சூரிய நமஸ்கார் மாதிரி சந்திர நமஸ்கார் ஒன்று இருக்கு. ஓகே, ரெண்டு இது இருக்கு. சூரிய நமஸ்கார் வந்து டுவெல் ஸ்டெப்ஸ் வரும். ஓகே, டுவெல் ஸ்டெப்ஸ் தான் வந்து சூரிய நமஸ்கார். சந்திர நமஸ்கார் வந்து ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் இருக்கும். அதை எப்படி பண்ணி காட்டுறேன் வித் ப்ரீதிங், ப்ரீதிங்கோட பண்ணணும். அதுதான் மெயின் திங். ஓகே, இது இது ரெண்டு தான் நம்ம மெயினா பார்க்க போறோம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து மெயின் என்னன்னு பார்த்தோம்னா சூரிய நமஸ்கார். அப்ப சூ சூரியன் ஆரம்பிக்குதுல மெயின் சன் ரிலேட்டட் பத்தி, சன் அப்புறம் ஹீ டினோட் பண்ணி வர்றதுதான் வந்து சூரிய நமஸ்கார். சந்திர நமஸ்கார்ன்றப்ப மூன் ரிலேட் பண்ணுது. அப்ப இங்க மூன் ரிலேட் பண்றது வந்து கோல்ட்னஸ், சில்னஸை வந்து ரிலேட் பண்றது. இப்போ ப்ரீதிங் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா right nostril, I mean right nostril வந்து எதை டினோட் பண்ணுதுன்னா ஆஹ் பிங்கள நாடின்னு சொல்லுவாங்க. பிங்கள நாடின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன, ரைட் சைட்னா பிங்கள நாடி, that denotes heat, அதான் வந்து ரைட் நாஸ்ட்ரில். லெஃப்ட் நாஸ்ட்ரில்ன்றப்ப வந்து நம்மளுக்கு வந்து சில்னஸை வந்து டினோட் பண்ணுது. அது வந்து இடநாடின்னு சொல்லுவாங்க. பிங்க இடநாடி அண்ட் பிங்கள நாடி. இடனா வந்து இடது அப்படின்னு சொல்றோம்னா இடது கை, இடது கால்னு சொல்றோம்ல. அப்ப இடா நாடி அப்படின்னா வந்து லெஃப்ட் சைட். அப்ப பிங்கள நாடி, இடநாடி. லெஃப்ட் சைட் வந்து சந்திரனை குறிக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து சில்னஸ். ஓகே, அதான் நாஸ்ட்ரில் வந்து டினோட் பண்றது. அது வந்து ஃப்ளோ வந்து கரெக்டா இருக்கணும். ஆஹ் சூரிய நமஸ்காரம் பண்றப்பயோ சந்திர நமஸ்காரம் பண்றப்பயோ இது கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பிரீதிங் பேட்டர்ன். பிரீதிங் பேட்டர்ன் இப்ப நார்மலா சூரிய நமஸ்காரம் சந்திர நமஸ்காரம் விட்டுட்டு தனியா பிரீதிங் பேட்டர்ன் பார்க்கும்போது நம்ம வந்துட்டா ஒண்ணுமே இல்லை. ரெஸ்பிரேஷன்றது எப்படி இன்ஹேல் பண்றோம், எக்ஸேல் பண்றோம், அவ்வளவுதான். நல்லா மூச்சு உள்ள இழுக்கிறோம், நல்லா மூச்சு வெளியிடுறோம், அவ்வளவுதான். இப்ப இது எப்படி பண்றோம், அப்படி கரெக்டா பண்றோம் அப்படின்னு எல்லாரும் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா இப்ப நீங்க இப்ப இருக்கவங்க யாராவது கவனிச்சு பாக்குறீங்க, மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சு வெளியிடுறீங்க. மூச்சு இழுக்கும் போது வயிறு வந்து உள்ள போற மாதிரி இருக்கும், மூச்சு வெளியிடும் போது வயிறு வெளியே வர மாதிரி இருக்கும். அதுதான் தப்பு. என்னன்னா மூச்சு இழுக்கும் போது நல்லா வயிறு வெளியே வரணும், நல்லா பல்ஜ் அவுட் ஆகும், நல்லா வயிறு வந்து எம்பு மேல வரும். மூச்சு வெளியிடும் போதுதான் வயிறு நல்லா உள்ள உள்ள போகணும், அதாவது சங்க் இன் ஆகும். ஓகே, இதான் வந்து கான்செப்ட் மெயின். இது வயிறு. அதுக்கப்புறம் செஸ்ட்டுன்னு பார்க்கும்போது நல்லா மூச்சு இழுக்கிறீங்க. இப்ப நீங்க மூச்சு இழுத்து நல்லா மூச்சு இழுத்து பாத்தீங்கன்னா நல்லா செஸ்ட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், ஃபுல் செஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் இருக்கணும். அதே மாதிரி மூச்சு வெளியிடும் போது செஸ்ட் கம்ப்ரெஷன் இருக்கும், அப்படியே உள் நோக்கி போற மாதிரி இருக்கும். அப்புறம் மூச்சு இழுக்கிறீங்க, அப்போ வந்து நல்லா விரியுது, நுரையீரல் லங்ஸ் நல்லா விரியுது, மூச்சு வெளியிடும் போது சுருங்குது. அவ்வளவுதான் கான்செப்ட். ஓகே, இது ரெண்டே ரெண்டு தான். இப்போ பிரீதிங்னு பார்க்கும்போது அப்டமினல் பிரீதிங் சொல்லுவாங்க, தொராசிக் பிரீதிங். இது வந்து அப்டமினல் ரீஜியன், இது thoracic region. I mean anatomical எப்படி பார்த்தோம்னா அப்டமினல் ரீஜியன், தொராசிக் ரீஜியன், அதுக்கப்புறம் கிளாவிகுலர் பிரீதிங் சொல்லுவாங்க. அதாவது இங்க இருக்க போன் இருக்குல்ல, கிளாவிகுலர் பிரீதிங் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் யோகிக் பிரீதிங் சொல்லுவாங்க. யோகிக் பிரீதிங் ஒன்றும் இல்லை, காம்பினேஷன் ஆஃப் பிரீதிங் தான் வந்து யோகிக் பிரீதிங் சொல்லுவாங்க. இது நாலு காம்பினே இது இந்த மூணு காம்பினேஷன்ல பண்ணுவோம். என்னென்னா abdominal breathing, thoracic breathing, clavicular breathing, இந்த மூணு சேர்ந்து வரும். ஓகே, இது பிரீதிங்ல வரும். இப்போ மெயினா என்னன்னு பார்த்தோம்னா நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் நான் சூரிய நமஸ்கார் டீச் பண்றேன், அதுக்கப்புறம் சந்திர நமஸ்கார் பார்க்கலாம். ஓகே, டவுட்ஸ்னா கேளுங்க. ஃபர்ஸ்ட் டீச் பண்றேன். Okay, front angle and then side angle ரெண்டுமே ரெண்டுமே பண்றேன், புரி புரியும் நினைக்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து டுவெல் ஸ்டெப்ஸ்ன்னு சொன்னேன். டுவெல் ஸ்டெப்ஸ்ன்றது ஃபர்ஸ்ட் சூரிய நமஸ்கார். மெயின் ஃபர்ஸ்ட் மெயின் விஷயம்னா கால் சேர்த்து வைக்கிறது தான் மெயின் விஷயம். ஓகே, இன்னொன்னு கால் எங்க ஸ்டார்ட் பண்றோமோ அங்கதான் முடிக்கணும். இப்ப கால் இங்கதான் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னா இங்கதான் முடிக்கணும். ஓகேவா, இதுதான் மெயின் திங். கால் ஒட்டினா இப்படிதான் ஒட்டி வைக்கணும், இப்படி இந்த கேப்பே இருக்கக்கூடாது, இந்த கேப் வந்து இருக்கக்கூடாது. ஓகே, ஃபுல்லா ஒட்டிதான் இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஹ் எல்லாத்துக்கும் பேர் இருக்கு, ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் ஒவ்வொரு நேம் இருக்கு. அந்த நேமோடய நான் சொல்றேன். ஓகே, ஃப்ரண்ட் வியூ பண்ணி காட்டுறேன், சைட் வியூ பண்ணி காட்டுறேன், அது என்ன டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பண்ண போறது டுவெல் ஸ்டெப்ஸ். ஃபர்ஸ்ட் பண்ண போறது வந்து பிரணாமாசனா. ஒண்ணும் இல்லை, நமஸ்காரம் பண்றதுதான் பிரணாமாசனா. ஆனா ஒவ்வொருத்துக்கும் கரெக்ஷன்ஸ் இருக்கு. கை வந்து இப்படி வைக்கிறதோ இப்படி அப்படி இருக்கலாம ஸ்ட்ரைட்டா இந்த லைன் வந்து ஃபார்ம் ஆகும். கரெக்டா இந்த கரெக்டா இது இப்படி இருக்கணும். செஸ்ட்ல செஸ்ட் நம்ம தள்ளி இருக்கக்கூடாது, அழுத்தி இருக்கக்கூடாது. கரெக்டா செஸ்ட்ல வச்சுட்டு விரல் ஃபுல்லா தனித்தனி இல்லாம சேர்த்தாகணும். உங்க கட்டை விரலும் வந்து சேர்த்தாகணும். இது பிரணாமாசனா. நெக்ஸ்ட் டூ வந்து ஹஸ்த உத்தானாசனம். ஹஸ்த உத்தானாசனம் ஒண்ணும் இல்லை, கை வந்து ஸ்ட்ரைட்டா போகுது, கரெக்டா காதுக்கு பின்னாடிதான் கை இருக்கணும், ஸ்பைன் நல்லா வளைஞ்சிருக்கணும், தலை பின்னாடி தொங்க போகணும்னு அவசியம் கிடையாது. கண்ணை மூடவே கூடாது, எந்த போஸ்லயுமே கண்ணை மூடக்கூடாது, கை நேரா மட்டும்தான் இருக்கணும், நல்லா வளையிறீங்க, அவ்வளவுதான் ஹஸ்த உத்தானாசனம். நெக்ஸ்ட் த்ரீ வந்து பாத ஹஸ்தாசனம். பொறுமையா வரணும். லோயர் பேக்ல இருந்து மட்டும் தான் குனியணும், ஷோல்டர் குனியணும். இங்க கீழே இருந்து மட்டும்தான் குனியணும், இங்க ஷோல்டர் இருந்து குனியக்கூடாது. பொறுமையா முட்டி மடக்காம பொறுமையா கீழே வந்துட்டு உங்க நீசையும் ஃபோர் டே டச் பண்ண ட்ரை பண்ணணும். அதான் ஃபைனல் போஸ். ஸ்டார்டிங் பண்றப்ப வந்து ஃபர்ஸ்ட் அப்டமனும் உங்க தைஸும் டச் ஆகணும். கீழே வரும்போது அப்டமன் அண்ட் தைஸ் டச் ஆகணும். அதுக்கப்புறம் thoracic region, chest region touch ஆக ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோர்ஹெட்டும் நீ டச் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகே, இதுதான் ப்ரொசீஜர், இப்படிதான் வரணும். ஓகே, ஃபர்ஸ்ட் வர கீழே டச் பண்ண முடியல அப்படின்னா ஃபிங்கர்ஸ் பிளேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ஆங்கிள் பிடிக்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே வந்துச்சு அப்படின்னா ஃபிங்கர்ஸ் வச்சு பேலன்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இறக்கி உங்க ஃபுல் பாம்ஸ்மே சைட்ல வைக்க ட்ரை பண்ணணும். ஓகே, இது த்ரீ. இது வந்து பாத ஹஸ்தாசனம். ஓகே, நெக்ஸ்ட் போஸ் பண்றதுக்காக கால் மட்டும் இருந்திருக்கேன். ஆனா ஸ்டார்ட் எங்க கால் எங்க இருக்கோ அங்கேயே வரணும். நெக்ஸ்ட் வந்து காலம் இது ஃபோர் த்ரீ பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஃபோர் வந்து அஸ்வ சஞ்சலாசனம். அஸ்வ சஞ்சலாசனம்னா ஒண்ணும் இல்ல, ஒரு கால் முன்னாடி லெஃப்ட் லெக் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். Left leg front, right leg back. ரெண்டு கைக்கு நடுவுல தான் கால் இருக்கணும். இந்த கரெக்டா இந்த லெவல் லெவல்னா கரெக்டா எல்லாம் சம சமதளத்துல இருக்கணும். ஓகே, நல்லா மேல பார்க்கணும். ஸ்பைன் வந்து கர்வ் ஆயிருக்கணும். நான் சைட் போஸ்ட் பண்ணி காட்டுறேன், அப்ப நல்லா புரியும். நல்லா மேல பார்க்கணும், ஸ்பைன் வந்து கர்வ் ஆயிருக்கணும். அதுக்கப்புறம் இது ஃபோர், இது பேர் அஸ்வ சஞ்சலாசனம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா கால் எங்க ஸ்டார்ட் பண்ணீங்களோ அங்கதான் வந்து முடிக்கணும், அது ஞாபகம் இருக்கட்டும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பர்வதாசனம். லெஃப்ட் லெக் மட்டும் முன்னாடி இருக்க காலை மட்டும் பின்னாடி கொண்டு போகணும். அப்ப பின்னாடி கால் அங்கேயே தான் இருக்கு. இது பேரு பர்வதாசனம். ஓகே, பர்வதாசனம் நல்ல பிரச்சனை, மலை மாதிரி ஆகுறது. ஓகே, பர்வத்த மலைன்னு சொல்லுவாங்கல்ல, பர்வதாசனம். நெக்ஸ்ட் சிக்ஸ் வந்து அஷ்டாங்க நமஸ்காரம். அப்ப ஃபர்ஸ்ட் நீஸை கீழே பிளேஸ் பண்ணிட்டு கையை நல்லா ஹைட்டா மடக்கி செஸ்ட், அதுக்கப்புறம் சின், உங்க முட்டி, அதுக்கப்புறம் உங்க நெஞ்சு பகுதி, அதுக்கப்புறம் உங்களோட நாடி, இது ஃபுல்லா கீழே வரணும். அவ்வளவுதான், முடிஞ்சு. இது அஷ்டாங்க நமஸ்காரம். இப்படி இருக்குன்னா கீழே வரணும், அஷ்டாங்க நமஸ்காரம். நெக்ஸ்ட் செவன் வந்து புஜங்காசனம். அப்படியே மேல வரணும், அவ்வளவுதான். இது புஜங்காசனம். திரும்ப போஸ் வந்து ரிவர்ஸ் ஆகும். நெக்ஸ்ட் பர்வதாசனா, பர்வதாசனா, அஸ்வசஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா, அஷ்டாங்க நமஸ்கார், ஹஸ்த உத்தானாசனா, பிரணாமாசனம். ஓகே, திரும்ப போஸ் வந்து ரிவர்ஸ் ஆகும். இப்ப சைட் போஸ்னா நல்லா புரியும். சைட் போஸ்ன்றப்ப ஓகே, சைட் போஸ்ன்றப்ப ஓகே, கால் இங்க ஸ்டார்ட் பண்றேன். பிரணாமாசனா. ஓகே, பிரணாமாசனா, ஹஸ்த உத்தானாசனா, பாதஹஸ்தாசனா, அஸ்வ சஞ்சலாசனா, பர்வதாசனா, அஷ்டாங்க நமஸ்கார, புஜங்காசனா, பர்வதாசனா, அஸ்வ சஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா, ஹஸ்த உத்தானாசனா, பிரணாமாசனா. ஓகே, அவ்வளவுதான். Only twelve steps. Twelve steps சேர்ந்துதான் வந்து சூரிய நமஸ்கார். இது வந்து எல்லாரும் பண்ணலாம். ரொம்ப ஜாயிண்ட் பெயின்ஸ், நீங்க எப்படி சொல்றது, அதான் முட்டி வலி இருக்கு அப்படின்னா பண்ணவே கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஸ்லோவா பண்ணலாம். ஸ்லோவா பண்ணலாம். இல்லை சேர்ல உட்காந்தும் பண்ணலாம். சேர் நமஸ்காரம்னு சொல்லுவாங்க, அதுவும் பண்ணலாம். ஓகே, மேக்ஸிமம் வந்து ரொம்ப ப்ரீதிங் இப்போ லைட்டா எனக்கு வந்து ஒரு டூ ரவுண்ட்ஸ் இருக்கு, ரொம்ப வேரியேஷன் இல்லை, லைட்டா ப்ரீதிங் வேரியேஷன் வந்து இருக்கான்னு பார்த்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு, அது ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. கால் தனித்தனி வச்சுட்டு உங்களோட தொட ரெண்டு ஒட்டக்கூடாது, கை ரெண்டும் டச் பண்ணக்கூடாது. கை நல்லா பின்னாடி கட்டிட்டு தலை தலை நல்லா லைட்டா மேல அண்ணாந்துட்டு நல்லா மூச்சு விடணும். நல்லா இன்ஹேல் பண்றீங்க, எக்ஸேல் பண்றீங்க, அவ்வளவுதான். ரிலாக்ஸேஷனே எப்படி ஆகணும், அந்த ரிலாக்ஸேஷன் டைம் வந்து கரெக்டா ஹோல்ட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்னன்னா சூரிய நமஸ்காரம் வந்து மேக்ஸிமம் மார்னிங் மார்னிங் செஷனே பண்ணலாம், ஈவினிங் செஷனே பண்ணலாம். ஆனா மெயின் திங் என்னன்னா சாப்பிட்டு two and half to three ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ணணும் மெயினா. இப்ப எல்லா யோகாவுமே எப்படின்னு பார்த்தோம்னா, யோகா ஆசனாஸ் பண்றோம் அப்படின்னா எல்லாமே வந்து சாப்பிட்டு பண்ணக்கூடிய, எல்லாமே வெறும் வயிற்றுல பண்ணக்கூடியதான். சப்போஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ணணும், டைஜஷனுக்கு அப்புறம் தான் பண்ணணும். சாப்பிட்டு ஒரு பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆசனா வஜ்ராசனான்னு சொல்லுவாங்க. வஜ்ராசனா அது மட்டும்தான் வந்து சாப்பிட்டு பண்ணக்கூடிய ஆசனம். வஜ்ராசனா ஒண்ணும் இல்ல, ஆஹ் தொழுவாங்கல்ல, தொழுற இது இதான் வஜ்ராசனம். ஸ்ட்ரைட்டா உட்காந்து காலை மடக்கிட்டு இந்த இந்த உங்க ஹீல் மேல உட்காந்து திரும்பி கூன் போடாம ஸ்ட்ரைட்டா, இது பேர் தான் வஜ்ராசனம். சாப்பிட்டு பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆசனா இது பார்த்தோம்னா வஜ்ராசனா தான். மற்றபடி வந்து எல்லாமே வந்து ஆஹ் வெறும் வயிற்றுல காலைல விடிய காலைல பண்றீங்கன்னா ஓகே, அது இல்ல ஃபுட்டு சாப்பிட்டாச்சு அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் பண்ணணும். Two hundred to three hours, maximum three hours, three ஹவர்ஸ்க்கு அப்புறம் பண்ணா ஓகே. இந்த மாதிரி பண்ணலாம். இது நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா three rounds, first three rounds, five rounds, seven rounds, ten rounds, maximum twenty one rounds இப்போதைக்கு பண்ணலாம். ஸ்டார்ட் பண்றப்ப கொஞ்சமா கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்றீங்கன்னா டூ டூ ரவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி gradual increase, I mean slight இன்க்ரீஸா எடுத்தோடனே அஞ்சு பண்றேன் பத்து பண்றேன் அப்படின்னு இல்லாம த்ரீ ஃபைவ் செவன் அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா போக போக ஃபிளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும், மொத்த பாடியுமே டோன் ஆகும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். தினமும் இது ஒண்ணு பண்ணா போதும். தினமும் ஐ மீன் இப்ப இப்ப இருக்க லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ல ரொம்ப காம்பினேஷன்ஸ் நிறைய இல்லாம இது ஒண்ணு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா தினமும் பண்றது இந்த மாதிரி ஃபைவ் ரவுண்ட்ஸ் தினமும் ரெண்டு ரவுண்ட்ஸ் நான் பண்றேன் அப்படின்னா ஓகே, நல்லாவே இருக்கும். தினமும் பண்ணி பாருங்க, அப்பதான் தெரியும். மேக்ஸிமம் ஏர்லி மார்னிங் பண்ணுங்க, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, இது சூரிய நமஸ்கார். சூரிய நமஸ்காருக்கு டுவெல் ஸ்டெப்ஸ் தான், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து சந்திர நமஸ்கார். இது வந்து ஒரே ஒரு போஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். இது வந்து மொத்தம் டுவெல், ஐ மீன் அதுல டுவெல் ஸ்டெப்ஸ் இருக்கும், இதுல ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் இருக்கும் சந்திர நமஸ்கார்ல. ரெண்டே ரெண்டு மட்டும் எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். ஓகே, சைட் போஸ்ட் பண்றப்ப உங்களுக்கு புரியும், ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை. அது அதே நேம்ஸோட சொல்றேன். இன்னொன்னு சூரிய நமஸ்கார்ல வந்து பிரீதிங் இருக்கு. பிரீதிங் எப்படின்னா, பிரீதிங் மூலம் சொல்லி கொடுத்துறேன். எப்படின்னா பிரணாமாசனா, நார்மல் பிரீதிங், நார்மல் பிரீதிங்ல பிரணாமாசனா, இன்ஹேல், ஹஸ்த உத்தானாசனா, பாத ஹஸ்தாசனா, எக்ஸேல், மூச்சு வெளியிடுறீங்க. அஸ்வ சஞ்சலாசனா, அப்ப inhale, Parvatasana, exhale. Okay, and then normal breathing, கீழே நெஞ்சு அடைச்சிரும், அவ்வளவுதான். நார்மல் பிரீதிங் வந்துடணும். அதுக்கப்புறம் Bhujangasana inhale, Parvatasana exhale, Ashwasanchalasana inhale, Padahastasana exhale, Hasta Uttanasana inhale, Pranamasana exhale. Okay, breathing இவ்வளவுதான். ஓகே, ஒண்ணுமே இல்லை, காம்பினேஷன். மூச்சு இழுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப் மூச்சு வெளியிடணும், அடுத்து மூச்சு இழுக்கணும், அதுக்கப்புறம் மூச்சு வெளியிடணும். இவ்வளவுதான் காம்பினேஷன்ஸ். இதை மட்டும் ஞாபகம் இருந்தா போதும், கன்ஃபியூஸ் பண்ற அளவுக்கு ஒண்ணும் கிடையாது. ஓகே, பிரீதிங்கோட பண்ணணும். அப்படி இப்ப மேல போறீங்க அப்படின்னா மூச்சு வந்துட்டே மேல போறீங்க, கீழே வரும்போது மூச்சு வெளியிட்டே கீழே வரீங்க, அவ்வளவுதான். Just simple. இதோட முடிச்சிடணும், அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா சந்திர நமஸ்கார். சந்திர நமஸ்கார்ன்றப்ப வந்து ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் சொன்னேன். ஓகே, ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ்ன்றப்ப ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும்தான் இருக்கும். ஓகே, இதே போஸ் தான் வரும், பட் ஒரே ஒரு சேஞ்ச். பிரணாமாசனா அதே தான், பிரணாமாசனா, ஹஸ்த உத்தானாசனா, பாதஹஸ்தாசனா, அஸ்வசஞ்சலாசனா. ஃபிஃப்த் போஸ் வந்து நம்ம வந்து சந்திர நம்ம சூரிய நமஸ்காரம் என்ன பார்த்தோம், ஆஹ் பர்வதாசனா பார்த்துருப்போம். இப்ப சந்திர நமஸ்காரம் என்ன பண்ணா ஃபிஃப்த் போஸ் வந்து சந்திர நமஸ்கார். ஒண்ணுமே இல்லை, கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரெச் இருக்கணும், இப்படி முட்டியில நிற்க கூடாது. முட்டியில இல்லாம நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு கால் எல் ஷேப்ல இருக்கு, கை வந்து கூப்பிட்டு நல்லா இந்த ஸ்பைன் கர்வ் வரணும். இது வந்து எப்படி இருக்கு, அந்த கர்வ் நிலா மாதிரி இருக்கணும். அந்த அந்த கர்வ் இருக்குல்ல, அந்த கர்வ் வர வைக்கணும். கை வந்து நல்லா தூக்கிட்டு காது மடுத்து கை இருக்கணும், நல்லா ஸ்ட்ரெச் பண்றோம், அவ்வளவுதான். சந்திர நமஸ்கார். சிக்ஸ்த் போஸ் பர்வதாசனா. நம்ம வந்து ஃபிஃப்த் போஸ் வந்து பர்வதாசனா சொல்லி சூரிய நமஸ்கார்ல பார்த்திருப்போம். ஆனா சந்திர நமஸ்கார்ல வந்து சிக்ஸ்த் போஸ் வந்து பர்வதாசனா வரும். ஓகே, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் அதே தான் வரும். ஓகே, பர்வதாசனா, அஷ்டாங்க நமஸ்காரம், புஜங்காசனா, பர்வதாசனா, அஸ்வசஞ்சலாசனா. நெக்ஸ்ட் திரும்ப சந்திர நமஸ்கார். சந்திர நமஸ்கார், பாதஹஸ்தாசனா, ஹஸ்த உத்தானாசனா, பிரணாமாசனா. ஓகே, அவ்வளவுதான். இப்போ இது சந்திர நமஸ்காருக்கான ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ். சந்திர நமஸ்கார் டுவெல் ஸ்டெப்ஸ் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சந்திர நமஸ்காருக்கான ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் முடிச்சாச்சு. இதுல மெயினா இரண்டு கரெக்ஷன்ஸ் வரும். எல்லாரும் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போ நான் நான் ஸ்டார்ட் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடிலாம் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் நானும் பண்ணியிருக்கேன். இப்போ வருதுன்னா ஓகே, அந்த மிஸ்டேக்ஸ் என்னென்ன, அதை எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம், எப்படி ஈஸியா கொண்டு வரலாம்னு மட்டும் பார்க்கலாம். அது நான் அதை டீச் பண்றது எப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சூரிய நமஸ்கார் பார்க்கலாம். சூரிய நமஸ்கார் எல்லாரும் பண்ற மிஸ்டேக்னா கால் சேர்த்து வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஓகே, அதான் மெயின். இவ்வளவு கேப் இருந்தாலும் கேப் இருக்குதான், ஒட்டினா ஒட்டி மட்டும்தான் இருக்கணும். கேப் தெரியுதா? இப்ப தள்ளி வச்சு அப்படியே அந்த ஒயிட், அந்த என்னோட வால் ஒயிட் வந்து நடுவில் தெரியுது, அது தெரியக்கூடாது. ஃபுல்லா ஒட்டி தான் இருக்கணும். கால் சேர்த்தா வச்சுக்கணும். பிரணாமாசன்றப்ப கை வந்து இப்படிதான் இருக்கணும். இதுதான் பிரணாமம். ஸ்ட்ரைட். உங்களோட பே இப்ப பார்த்து பேசினா கீழே என்னோட ஐ சை ஐ பாக்குறது வந்து கீழே இருக்க மாதிரி இருக்கு. இப்போ பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பண்ணும்போது நேர் கோட்டில் தான் இருக்கணும். கையை ஸ்ட்ரைட்டா வைக்கிறீங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி ஹஸ்த உத்தானாசன்றப்ப நல்லா பின்னாடி போதும், செஸ்ட் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆயிடணும், ஸ்பைன் நல்லா கர்வ் ஆகிடணும், காதுக்கு பின்னாடி தான் கை இருக்கணும். ஓகே, நல்லா குனிறீங்க. அதுக்கப்புறம் இங்கதான் என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்னா லோயர் பேக்ல இருந்து குனி, இங்க இருந்தா குனியணும், இப்படி வரக்கூடாது. ஷோல்டர்ல இருந்து வரக்கூடாது, இப்படி வராம இப்படி வரணும். தலையை தொங்க போடணும் அவசியமே கிடையாது. இப்படி இருக்கீங்கன்னா பொறுமையா உங்களோட லோயர் பேக்ல இருந்தா குனியணும், இங்க இருந்தா குனியணும். பொறுமையா வரீங்க, பொறுமையா வந்துட்டு பொறுமையா கீழே கொண்டு வரணும். ஓகே, ஷோல்டர்ல இருந்து குனிஞ்சா வரவே முடியாது. ஓகே, லோயர் பேக்ல இருந்தா குனியணும். அதுக்கப்புறம் அஷ்ட சஞ்சலாசனா ஃபோர்த் போஸ். நம்ம சூரிய நமஸ்காரம் பார்த்துட்டு இருக்கோம். ஃபோர்த் போஸ் அஷ்ட சஞ்சலாசனம். ஏன் சொன்னேன், லெஃப்ட் லெக் தான் முன்னாடி இருக்கணும்னு சொன்னேன். அப்ப இதுமே என்ன பண்ற மிஸ்டேக்னா கால் வந்து எல் ஷேப்ல இருக்கணும். இப்படி இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. வி ஷேப், அக்யூட் ஆங்கிள் அப்படி கூடாது. ரைட் ஆங்கிள், எல் ஷேப்ன்றப்ப right angle, right angle means ninety degree தான் இருக்கணும். கரெக்டா எல் ஷேப்ல தான் இருக்கணும். கை இப்படி விரல் இப்படிலாம் இருக்கணும். கை ஃபுல் பாம்ஸ் கீழே வச்சுக்கணும். இப்படி கூம்பு மாதிரி இல்லாம கர்வ் ஆகணும். கால் வந்து முட்டியில நிற்கக்கூடாது, முட்டியில நிக்காம இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி நிக்கணும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். இந்த இடத்துல நல்லா ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஓகே, கீழே வச்சுட்டு நல்லா மேல பார்த்துட்டு ஃபைவ் கர்வ் வந்து நல்லா இருக்கும். அவ்வளவுதான். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா மேல பார்க்கணும். அவ்வளவுதான். இதான் ஃபைனல் போஸ். ஓகே, இது அஷ்டசஞ்சலாசனா. இன்னொன்னு கால் வந்து பின்னாடி கால் வந்து இப்படிதான் இருக்கணும். அது இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இல்லாம இப்படிதான் இருக்கணும். ஓகே, இது அஸ்வ சஞ்சலாசனா. நெக்ஸ்ட் வந்து பர்வதாசனான்றப்ப இந்த காலை மட்டும்தான் பின்னாடி கொண்டு போக போறேன். அப்ப காலை பின்னாடி கொண்டு வந்துட்டு ஓகே, முட்டி மடங்கக்கூடாது, கால் நல்லா ஸ்ட்ரைட் ஆகணும், கால் தூக்கக்கூடாது. இந்த கா என் கால் இருக்குல்ல, இந்த ஃபுல் பாதமும் தரையில தான் இருக்கணும். இப்படி தூக்கிதான் இருக்கக்கூடாது. இப்படி தூக்கிதான் இல்லாம நல்ல தரையில தான் இருக்கணும். ஃபுல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி இருக்கும். எப்படி இருக்கு? வி ஷேப்ல இருக்கு என் உடம்பு. அந்த we shape வந்து கொண்டு வரணும். ஓகே, அவ்வளவுதான். இதான் இதுல. அதுக்கப்புறம் என்னது? அஷ்டாங்க நமஸ்காரம். ஃபர்ஸ்ட் நீஸ் கொண்டு வரணும். நீஸ் கீழே கொண்டு வந்துட்டு அப்படியே இப்படி படுத்துக்கூடாது, இப்படி படுத்துக்கூடாது. இது பேர் அஷ்டாங்க நமஸ்காரம் கிடையாது. ஓகே, இப்ப பர்வதாசனால இருக்கீங்க அப்படின்னா நீஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரீங்க, செஸ்ட் கையை வச்சுதான் கொண்டு வரணும். கை பிரஸ் பண்ணிட்டு செஸ்ட் கொண்டு வரீங்க. அதுக்கப்புறம் உங்க சின், உங்க பேக் வந்து மேல தூக்கிதான் இருக்கணும், இந்த கேப் இருக்கணும். ஓகே, கையை எடுத்தாலும் என் உடம்பு வந்து அப்படியே தான் இருக்கணும். உங்க சின் வந்து கீழே பிளேஸ் ஆகிருக்கணும். அவ்வளவுதான். என் பின்னாடி கால் வந்து எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும். கால் வந்து இப்படிதான் இருக்கணும். கால் இப்படி கூடாது. இதுல கால் இப்படிதான் இருக்கணும். ரெண்டு கால் ஒட்டி மட்டும்தான் இருக்கணும். தனித்தனி இப்படி இருக்குன்னா இப்படிதான் இருக்கணும். இப்படி தள்ளியோ இப்படிதான் இருக்கக்கூடாது. காலு இதான் வந்து ஃபைனல் போஸ். ஓகே, அதுக்கப்புறம் அஷ்டாங்க நமஸ்காரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னது? புஜங்காசனம். இப்ப இப்படி அடுத்துக்கப்புறம் கால் வந்து கை செமி ஃபிளெக்ஸா இருக்கணும். செமி ஃபிளெக்ஸ் ஆகணும். நான் கை எடுத்தாலும் எவ்வளவு தூரம் நிக்க முடியுதோ அவ்வளவு தூரம் வச்சா போதும். ஓகே, புஜங்காசனாவுக்குமே வந்து புஜங்காசனாக்கு கால் வந்து இப்படிதான் இருக்கணும். கால் ஒட்டியே இருக்கணும். இப்படி பிளந்துதான் இருக்கக்கூடாது. கால் ஒட்டி இப்படிதான் வச்சுக்கணும். ஓகே, இது புஜங்காசனம். நல்லா ஸ்பைன் வளையணும் புஜங்காசனம். நெக்ஸ்ட் அப்படிதான் ஏற்கனவே பார்த்ததுதான், ரிவர்ஸ் அப்படியே வரும். என்னது? பர்வதாசனா, அஸ்வசஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா, ஹஸ்த உத்தானாசனா, பிரணாமாசனா. ஓகே, அவ்வளவுதான். இப்போ இதே போஸ் தான் நம்ம வந்து சந்திர நமஸ்காரம் பண்ணணும். என்ன ஒண்ணு எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தேன்னா சந்திர நமஸ்காரம் சொல்லியிருந்தேன். இப்போ சந்திர நமஸ்காரம் என்ன மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு லெக் பண்றோம்னு பார்ப்போம். இதனால லெஃப்ட் சைடு முன்னாடி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் அஸ்வ சஞ்சலாசனம் நம்ம கரெக்டா பண்ணிட்டாலே சந்திர நமஸ்காரம் கரெக்டா வந்துரும். அப்ப கரெக்டா எல் ஷேப்ல இருக்கான்னு பார்க்கணும். பின்னாடி கால் ஸ்ட்ரெச் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ ஸ்டேபிளா நிக்கணும். உடம்பு ஆடி கீழே விழுகிற மாதிரி இருக்கும். கை இப்படி கை எடுக்கும் போது ஃபர்ஸ்ட் வேலை நிக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டேபிளா நின்னுட்டு இந்த கால் ப்ரெஸ் பண்ணி இந்த கால் சப்போர்ட் தான் நம்ம உடம்பு நிக்குது. அப்ப கை வந்து கூப்பிட்டு காதுக்கு பின்னாடி கை ரொம்ப அகட்டி இல்லாம நல்லா ஒட்டி வச்சுட்டு நல்லா ஸ்பைன் கர்வ், நல்லா அந்த கர்வ் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான். ஓகே, பின்னாடி கால் எப்படி இருக்கணும்னு சொன்னேன். பின்னாடி கால் வந்து இப்படிதான் இருக்கணும். கால் வந்து இப்படிதான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. ஓகே, இதான் சந்திர நமஸ்காரோட ஃபைனல் போஸ். ஓகே, ஓகே, இதெல்லாம் தான். ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது Surya Namaskar twelve steps, Chandra Namaskar fourteen steps. இது வந்து ரெகுலரா பண்ணலாம். இன்னைக்கு தான் பண்ணணும், இன்னைக்கு தான் பண்ணக்கூடாது அப்படின்னு கிடையாது. எல்லாரும் பண்ணலாம். ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கும், கவனமா ஸ்லோவா பண்ணணும். ரொம்ப டைனமிக்லாம் பண்ணணும் இல்லாம நார்மல் பிரீதிங்கோட ஸ்டாட்டிக் பண்ணாலே போதும். இப்போ நான் இப்போ பண்ணதான் ஸ்டாட்டிக் தான் பண்ணேன் ஸ்லோவா அப்படின்னா ஒன் டூ த்ரீ, இது வந்து ஸ்டாட்டிக் கவுண்ட்ஸ். ஹோல்டிங் கவுண்ட்ஸ்ல பிரணாமம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் அப்படின்னா மெயின்டைன் பண்ணணும். அதான் holding. Ten second one two three four five maintain பண்ணலாம். கவுண்ட் சொல்ற வரைக்கும் மெயின்டைன் பண்ணணும். டைனமிக்ன்றப்ப கவுண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா one two three four five. அப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போஸ் வந்து அடாப்ட் பண்ணணும். ஆனால் என்ன பண்ணணும், டைனமிக் பண்ற மிஸ்டேக்ஸ் என்னன்னா ஒரு ஃபுல் போஸ்ட் அட்டைன் பண்ணாம நெக்ஸ்ட் போஸ்ட் போகக்கூடாது. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு டூ ரவுண்ட் த்ரீ ரவுண்ட்ஸ் பண்றீங்க, தொடர்ந்து பண்றீங்க அப்படின்னா ரொம்ப மூச்சு வாங்குது அப்படின்னா ப்ரீதிங் வேரியேஷன்ஸ் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ரொம்ப ப்ரீதிங் வேரியேஷன் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா நார்மலைஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ரவுண்ட்ஸ் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஒன் not eight ரவுண்ட்ஸ்ல பண்ணுவாங்க. ப்ராக்டிஸ் பண்றாங்க அப்படின்னா அது அவங்க பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் பண்ற பட்சத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு ப்ரீதிங் கண்ட்ரோல் கரெக்டா இருக்கணும். இதெல்லாம் இருந்தா மட்டும்தான் அடுத்தடுத்து ப்ரொசீட் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஓகே, ரெகுலர் பேசிஸ்ல பண்ணலாம். ரெகுலர் பேசிஸ் தினமும் பண்ணலாம், ஒரு இதுவும் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா இப்ப மேல் ஃபீமேல் ஓகே ஜாயிண்ட் பெயின்ஸ் இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க, ஸ்டாட்டிக்கா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்ப பீரியட்ஸ் டைம் மென்ஸ்ட்ரேஷன் டைம் ஃபீமேல் பண்றாங்க பண்ணலாம், சூரிய நமஸ்காரம்லாம் பண்ணலாம். என்னன்னா ஒரு இது இருக்கு ப்ரிகாஷன் பார்க்கும்போது ரொம்ப எவ்வளவு தூரம் உங்களுக்கு கிராம்ஸ் இருக்கு, ரொம்ப பெயின் இருக்கு அப்படின்னா மேக்ஸிமம் ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. மற்றபடி அவங்க வந்து இன்வெர்டர் மேக்ஸிமம் பண்ணக்கூடாது, இன்வெர்டர். மற்றபடி எல்லாமே ஓகே தான், அந்த மாதிரி பண்ணலாம். ஒரே ஒரு நிமிஷம் உங்க சொல்லுங்க.
Madam thank you. Madam கேக்குதுங்களா? பண்ணிட்டேன் மேடம்.
ஆ கேக்குது சார். வீடியோ தெரியுதா?
Thank you. தெரியும் தெரியும் தெரியும். முடிச்சிட்டீங்களா? நான் கண்டினியூ பண்ணணுமா?
ஓகே ஓகே, கேக்குதுல சார்?
நான் கேட்கிறேன், கண்டினியூ பண்ணிக்கோங்க.
ஓகே, இன்னும் ஃபோர் மினிட்ஸ், எயிட் தேர்ட்டி வரைக்கும் சொல்றேன். அவ்வளோ, கொஞ்சம் மட்டும் சொல்றது மட்டும் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே, எங்க விட்டேன்? ஓகே, ஆ மெயினா வந்து ரெகுலர் பேசிஸ்ல பண்ணலாம். ஆனா ப்ரிகாஷனா பண்றீங்க, ஓல்ட் ஏஜ் ஏஜ் கேட்டகரி இருக்குல்ல, அந்த ஏஜ் கேட்டகரி எப்படி பண்றீங்க அப்படின்னா பண்ணலாம். ஜாயிண்ட் பெயின்ஸ் எவ்வளவு தூரம் டிகிரி ஆஃப் பெயின் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு பண்றது நல்லது. அதுக்கப்புறம் மென்சுரேஷன் அப்போ வந்து பண்றது நோ ப்ராப்ளம். ஆனா மெயின் திங் என்னன்னு பார்த்தோம்னா எவ்வளவு தூரம் பீரியட் கிராம்ப்ஸ் இருக்கு, பெயின் ரொம்ப இருக்குன்னா வேணாம். ஓரளவுக்கு பெயின் ஓகே அப்படின்னா பண்ணலாம். ஏன்னா ஸ்ட்ரெச் பண்றீங்கல்ல, பாடி மூவ்மெண்ட்ஸ் எல்லாமே இன்வால்வ் ஆகுது. அப்ப ஸ்ட்ரெச் பண்ற காரணத்தினால கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணணும். மெயினா எது பண்ணக்கூடாது, இன்வெர்டட்ஸ். இன்வெர்டட்ஸ் தலைகீழா. ஆஹ் தலைகீழான்னு பார்க்கும்போது ஆஹ் உத்தன் பாதாசனம், விபரீத கரணி, சர்வங்காசனான்னு இருக்கும். சிரசாசனா இன்வெர்டட் தான். அந்த மாதிரி இருக்கிறதுலாம் வந்து பீரியட்ஸ் மென்சுரேஷனா பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இது வந்து இப்ப நான் அன்னைக்கு பேசுனது வந்து majority of the peoples, maximum all category of peoples வந்து பண்ணலாம். யோகாஸ் டெய்லி ரொட்டீன் ஒரு பேர் ஒரு ஹெட்டிங் வச்சிருக்கோம். அப்ப டெய்லி ரொட்டீன்ல பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆசனாஸ்னா வந்து இதுதான். ஏன்னா காம்பினேஷன் ஆஃப் ஆசனாஸ் இருக்கு, டுவெல் ஸ்டெப்ஸ் இருக்கு. அப்ப டுவெல் ஸ்டெப்ஸ் டுவெல் ஸ்டெப்ஸ் முடிச்சாதான் ஒரு ரவுண்ட், ஒரு ரவுண்டுன்றது டுவெல் ஸ்டெப்ஸ். அதே அது சூரிய நமஸ்கார். அதே மாதிரி ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் முடிச்சாதான் ஒரு ரவுண்ட், அது சந்திர நமஸ்கார். ஓகே, ஒரு ஹோல்சமா ஒரு காம்பினேஷன் ஆசனாஸ் ஒரு ஹோல்சமா இருக்குல்ல, அப்ப இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். ஒரு யோகா டெய்லி டெய்லி ரொட்டீன்ல இன்க்ளூட் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது இது. வேற காம்பினேஷன்ஸ்ல வந்து ரொம்ப பண்றதுக்கு பதிலா இது ஒண்ணு ஒரு இது வந்து கவுண்டிங் கிராஜுவலா இன்க்ரீஸ் பண்ணிட்டு பண்றது வந்து ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், சூட்டபிளாகவும் இருக்கும். ரொம்ப கன்ஃபியூஷன் தேவை கிடையாது. டுவெல் ஸ்டெப்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபோர்டீன் ஸ்டெப்ஸ் மட்டும் இருந்தா போதும். இப்ப சூரிய நமஸ்காரம் சந்திர நமஸ்காரம் பண்ணலாமா அப்படிலாம் வேணாம். சூரிய நமஸ்காரம் பண்றீங்கன்னா சூரிய நமஸ்காரம் மட்டும் ஃபைவ் ரவுண்ட்ஸ் பண்ணுங்க, ஒரு நாள் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டே சந்திர நமஸ்காரம் பண்றீங்க, நெக்ஸ்ட் டே சந்திர நமஸ்காரம் ஃபைவ் ரவுண்ட்ஸ் செவன் ரவுண்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது த்ரீ ரவுண்ட்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணலாம். என்ன ஸ்டார்ட் பண்ணி பண்ணீங்கன்னா எஃபெக்டிவா இருக்கும், நல்ல சேஞ்சஸ் தெரியும், நல்ல எப்படி சொல்றது பர்ஸ்பிரேஷன், நல்லா ஸ்வெட் இருக்கும். அந்த மாதிரி இன்னொரு மெயின் திங், எப்பவுமே யோகா பண்ணும்போது ஃபேன் போட்டோ ஆஹ் ரொம்ப ரொம்ப காத்து இருக்கிற இடத்துல பண்ணணும் இல்லை, வென்டிலேட்டா பண்ணணும். ஓரளவுக்கு காத்திருக்கணும் ஓகே, வென்டிலேட்டர் ஜன்னல் திறந்து வைக்கிறீங்கன்னா ஓகே. அதுவே ரொம்ப காத்து இருக்கிற இடத்துல அப்படிலாம் பண்ணணும் கிடையாது. ஓரளவுக்கு ஃபேன் போடாம அந்த பர்ஸ்பிரேஷனை வந்து நிறுத்தக்கூடாது. டெம்பரேச்சர் ரெகுலேஷன் பிசியாலஜி எப்படி பார்த்தோம்னா டெம்பரேச்சர் ரெகுலேஷனுக்காக வந்து என்ன பண்றீங்க, ஒரு மூமெண்ட்ஸ் பண்றீங்க அப்படின்னாலே இப்ப இது பண்ணாதான் ஆஹ் வேர்க்கும் அப்படிலாம் கிடையாது. என்ன பண்ணாலும் ஒரு மூமெண்ட்ஸ் பண்ணாலே வேர்க்கலாம் செய்யும், கேலரிஸ் பேர்ன் ஆகதான் செய்யும். அப்ப வேர்க்குது அப்படின்னா ஒரு ரொம்ப வென்டிலேட்டரா இருக்கு, வென்டிலேஷன் இருக்கணும், பட் ரொம்ப வென்டிலேட்டரா ஏரியா ஓப்பன் டெரஸ்ல பண்றீங்க அப்படின்னா ஓப்பன் டெரஸ்ல ரொம்ப காத்தா இருக்கு அப்படின்னா ரொம்ப காத்து இருக்கு அப்படின்னா அங்க பண்ணக்கூடாது, ஃபேன் போட்டுலாம் பண்ணணும் கிடையாது. அப்ப அப்ப என்ன நல்லா காத்து இருக்கு அப்படின்னா ஆகும்னா வேர்க்காது, என்னன்னா அப்படியே அது அப்படியே சப்ரஸ் ஆயிடும். அது சப்ரஸ் ஆகுற அளவுக்கு ஒரு இடத்துல பண்ணக்கூடாது. அந்த மாதிரி லொக்கேஷன் பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து ட்ரெஸ்ஸுமே ரொம்ப டைட் ட்ரெஸ் அந்த மாதிரி. இப்போ வந்து இது வந்து கம்ஃபர்டபுள் மேக்ஸிமம் பண்றப்ப நீங்க பண்றப்ப தனியாக ரூம்ல பண்றீங்கன்னா அது வேற. மாதிரி பண்றப்ப கொஞ்சம் க்ளோ நீங்க குரூப்பா பண்றீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுள் பார்த்துக்கோங்க. கம்ஃபர்டபுள் பார்த்துட்டு ரொம்ப டைட் ட்ரெஸ் போடாம கொஞ்சம் எலாஸ்டிக்காவும் நல்லா ஃபிளெக்சிபிளா பண்றதுக்கு அந்த மாதிரி பண்ணிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு. ஏன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது எல்லா மூமெண்ட்ஸும் இன்வால்வ் ஆகிற காரணத்தினால ட்ரெஸ் ஃபிளெக்சிபிலிட்டியா இல்ல, ஸ்ட்ரெச்சபிளா இல்ல அப்படின்னா பண்ணணும் உங்களுக்கு வந்து நல்லா உங்க பாடி நல்லா இன்வால்வ் ஆனாலும் கூட உங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து ஒத்துழைக்காது. அதனால அது ரொம்ப கவனமா பாத்துக்கணும். இது மட்டும் பாத்துட்டீங்கன்னா டெய்லி ரொட்டீன்ல ஈஸியா இருக்கும். எல்லாமே புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கேக்குதா சார்? ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா சார்? Hello,
madam நல்லா இருந்தது. கேமரா ஆன் பண்ணிக்கோங்க, உட்காந்து camera on பண்ணிக்கோங்க.
okay
Thank you, நல்லா இருந்தது, சூப்பரா அருமையா பேசியிருந்தீங்க.
okay
Thank you so much.
okay, thank you sir. Thank you, thank you sir, thank you.
Priya Jayachandran madam, Jayachandran sir நீங்க பேசலாம். பிரியா மேடம், ஜெயச்சந்திரன் சார் நீங்க என்ன பேசணும்னா பேசலாம். Thank you so much madam, ரொம்ப நல்லா இருந்தது. Thank you, முடிக்கலாம்.
Okay, thank you sir. Okay, thank you.